நல்ல முடிவெடுத்த ops, திமுக விழுவது உறுதி, குஷியில் eps. ops உடைய நல்ல முடிவு என்னன்னு கேக்குறீங்களா? இதை பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு ops அவர்களுடைய நல்ல முடிவு என்ன அப்படின்றதும் சொல்றேன். அது மட்டும் இல்ல, ops அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 நாளா தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தினாரு. அந்த ஆலோசனைக்கு பிறகு ஒரு 3 கேள்விகளுக்கு விடை கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த 3 கேள்விகளுக்கு விடை கிடைச்சிருக்கா இல்லையா ஆலோசனைக்கு பிறகு, அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக ops அவர்கள் எடுத்த நல்ல முடிவு என்ன, பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க, ஒரு நிமிஷம் கேட்டுறீங்களா?
வேற ஏதாவது கேட்கறீங்களாண்ணே? நீங்க ஊண்டி உட்கார்றதுக்கு பார்த்தா விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருப்பீங்க போல இருக்க.
நீங்க முடிவு பண்ணிட்டீங்க எல்லாம் ஒண்ணு சேர்றதுன்ட்டு. ஆனா அப்படியே பட்டமிடாமே இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
எப்படி எப்படி?
இல்ல, என்ன ஒண்ணு சேர்ந்துட்டீங்க மறைமுகமா, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிற, திட்டுற மாதிரி திட்டுங்கிற மாதிரி இருக்குது. இப்போ தொண்டர்கள் அதான் விரும்புறாங்க. ஆனா பிஜேபி
தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களே அதான் விரும்புறாங்க. அதை சொல்லுங்க நீங்களாம் நல்லா.
பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்க, எல்லாம் ஒன்னாகணும் அப்படின்னு நீங்க விட்டு கொடுத்து இறங்கி வந்தாச்சு. மறைமுகமா எல்லாரும் ஒன்னாதான் இருக்கிறீங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லாரும் அடிச்சுக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. அது ஏன் தான் நமக்கு தெரியல அப்படின்னு ops கிட்ட வந்து செய்தியாளர்கள் சொல்லுவாங்க. ஆனா அவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க நாங்க மட்டுமா எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம், அதிமுக தொண்டர்களும் மக்களும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய நீங்க எல்லாரும் என்ன ஆசைப்படுறீங்க, எப்ப ஒன்னாக போறீங்க, எப்ப ஒன்னாக போறீங்க அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னா அதிமுக ஒன்னாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க. நீங்களே ஆசைப்படுகின்ற பொழுது அதிமுகவில் இருந்த நாங்க ஏன் ஒன்னாக கூடாது அப்படின்ற கேள்வியை ops உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் நேரடியாகவே பத்திரிகையாளர்கிட்ட கேட்டாங்க. ops பொறுத்த வரைக்கும் eps தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராயிட்டீங்களா? ஏன்னா eps உடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளாம தான் அவரு போர்க்கொடி உயர்த்தினாரு. தர்ம யுத்தம் 2.0 ஸ்டார்ட் பண்ணாரு. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஒருங்கிணைப்பு உரிமை குழு அப்படின்னு ஒண்ணு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு எடப்பாடியுடைய தலைமை ஏற்றுக்கொள்ள போறீங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது ops அவர்கள் சொல்லுவாரு, ஏங்க நான் தர்ம யுத்தம் நடத்தினேன், அந்த தர்ம யுத்தத்துக்கு பிறகு அதிமுக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து அதிமுக இணையலையா? அதனால கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்ற நிலை வருகின்ற பொழுது, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது நாம பல விஷயங்களை விட்டு கொடுத்து தான் ஆகணும். ஆனா அதை இன்னைக்கே சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கே நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு ops அவர்கள் சொல்லிட்டார்.
வெளிப்படையாக ஒரு தொண்டராக இருப்பதற்கு தயாரா இருக்கிறேன், இபிஎஸ் உடைய தலைமையை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இரண்டாவது, அந்த பிரஸ் மீட் முழுவதுமே வந்து இபிஎஸ் அவர்களை நேரடியா விமர்சிக்கல. ஆனால் இபிஎஸ் அவர்களை விமர்சிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இபிஎஸ் மறைமுகமா விமர்சித்தாரு, ஆனா நேரடியாக விமர்சிக்கவே இல்லை. அது மட்டும் இல்ல, அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் பிரிந்தவங்க அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு கடந்த காலங்கள்ல ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டு இருந்தார். ஆனா நேற்றைய பிரஸ் மீட்ல ஒரு புதிய மாறுதலை ஓபிஎஸ் கிட்ட நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்னன்னு கேக்குறீங்களா? திமுகவை வீழ்த்த வேண்டும், தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்பணும்னா நாமெல்லாம் ஒன்னாகணும், அதிமுகவுடன் நாம இருக்கணும் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ஏம்பா அந்த ரெட்டலை விஷயத்துல பன்னீர்செல்வம் இறங்கியே வராத மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லுகின்ற போது ஓபிஎஸ் உடைய பேட்டியை மீண்டும் கூட கேட்டு பாருங்க, நல்லா ஒரு செய்தியை சொல்லுவாரு. ஆனா ரெட்டலை என்பது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்காக தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது. அது அப்படியே நாடாளுமன்ற தேர்தலையும் தொடர்ந்தது. ரெட்டலை யாருக்குன்ற முடிவை தேர்தல் ஆணையம் எடுக்கட்டும் அப்படின்ற வார்த்தையும் சொல்லல. ரெட்டலைய எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நான் உரிமையும் கொண்டாட போறேன் அப்படின்ற வார்த்தையும் சொல்லவே இல்லை. மொத்தத்துல ரெட்டலை தற்காலிகமா இருந்தது. அதிமுகவுக்கு நிரந்தரமா கிடைக்குமா கிடைக்காதா என்பதை பற்றி தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணட்டுமே அப்படின்னு ஒரு வாய்ப்பை நாங்க வழங்கியிருக்கிறோம் அப்படின்றதான் மறைமுகமா ஓபிஎஸ் சொல்றாரு. மொத்தத்துல ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் மாவட்டம் தோறும் போக போறாராம். அதிமுகவின் தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழுவினுடைய நிர்வாக ரீதியாக 88 மாவட்டங்கள் தமிழகம் முழுவதும் இருக்குதான். அந்த 88 மாவட்டத்துக்கும் போயிட்டு அந்த மாவட்ட செயலாளர்களை சந்தித்து விரிவாக அலசி ஆராய்ந்து என்ன முடிவை தெரிவிக்கின்றார்களோ அந்த முடிவை அப்படியே அமுல்படுத்துவோம் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்குங்க, சீட்டு கொடுத்தாலும் சீட்டு கொடுக்காவிட்டாலும் அதிமுகவில் இருந்து பிரச்சாரம் பண்ணுங்க, அதிமுக வெற்றி பெற வேண்டும், திமுக வீழ்த்தப்பட வேண்டும். அதிமுகவுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக தலைமையில யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரணும். அது மட்டும்தான் அதிமுகவுடைய தொண்டனின் பிரதான எண்ணமா இருக்கும். அதனால மாவட்டந்தோறும் பன்னீர்செல்வம் போக போறாராம், தொண்டர்களையும் நிர்வாகிகளும் சந்திக்க போறாராம், அவங்க கருத்துக்களை அலச போறாராம். அதற்கு பிறகு நிர்பந்தம் இல்லாத, எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம அதிமுகவில் சரணடைவது அப்படின்ற விஷயத்தை பன்னீர்செல்வம் அவர்கள் தெளிவா சொல்றாரு. ஏன்னா 2 நாள் ஆலோசனைக்கு பிறகு கூட இருந்த எல்லா நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வர்ற மாதிரி கிடையாது, நாம தான் ஒவ்வொருத்தரா அதிமுகவில் எடப்பாடி தலைமை ஏத்துக்கிட்டு உள்ள போகணும். அதனால அதிமுக இனி பிரிவினையோடு இருந்ததுன்னா ஜென்மத்துக்கு வெற்றி பெறாது. அதை ஓபிஎஸ் அவர்கள் தெளிவாக பேட்டியை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சொல்லி போடுவாரு.
35 ஆண்டு காலம் அதிமுக இந்த தமிழகத்தை ஆண்டிருக்குது. தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியில எம்ஜிஆர் வந்து இணைந்தாரு. பிறகு அனைவருக்குமான கட்சியா மாத்தினாரு. பிறகு ஜாதி மதமற்ற பெரிய ஒரு இயக்கமாக அம்மா வளர்த்தாங்க. இப்படி தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி மீண்டும் தொண்டர்களுக்காகவே பணிபுரிய வேண்டும் என்றால் எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாம அதிமுகவில் இணைவதுதான் சரி அப்படின்றத பன்னீர்செல்வம் அவர்கள் சூசகமா தெரிவிப்பாரு. அதனால இப்பேற்பட்ட ஒரு நல்ல கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரணும், அதற்கான வாய்ப்புகளை தான் நாங்க உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்களும் கூட இருக்கிறவங்களும் சொல்றாங்க. மொத்தத்துல எங்களுக்கு பதவி இருக்கோ இல்லையோ, எம்எல்ஏ சீட்டு கிடைக்குதோ இல்லையோ, அதிமுகவில் பழைய பதவிகள் எங்களுக்கு கிடைக்கோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி எங்களை ஏத்துக்கிறாரோ இல்லையோ, ஆனாலும் கடந்த தேர்தலில் அதிமுக போட்டியா நின்று பிரச்சாரம் பண்ண மாதிரி இந்த தேர்தலில் அதிமுக எதிராக நின்று நாங்க பிரச்சாரம் பண்ண மாட்டோம் அப்படின்றத பன்னீர்செல்வம் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. ஏன்னா புரட்சி தலைவருடைய எண்ணம் நிறைவேற வேண்டும், அம்மாவுடைய எண்ணமானது நிறைவேற வேண்டும். அதனால அதிமுக எதிராக நாங்க செயல்பட மாட்டோம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாருங்க. ஆனால் ரெண்டு விஷயத்த இன்னும் விட்டு கொடுக்காம இருக்கின்றார் பன்னீர்செல்வம். ஒன்னு, உரிமையல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்குது. அந்த வழக்கு தான் இறுதி முடிவு அதிமுக யாருக்கு சொந்தம் என்று வரும். அந்த தீர்ப்புக்காக காத்திருப்பதாக அவர் சொல்றார். இரண்டாவது, கொடநாடு வழக்கு. அந்த வழக்கை விரைவாக விசாரித்து குற்றவாளி யார் என்று தீர்ப்பு வழங்கினால் அதை விட மகிழ்ச்சி எனக்கு வேற எதுவும் இல்லை, அவர்களுக்கு நான் நன்றி சொல்வேன் அப்படின்னு சொல்றார். இந்த ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பு வந்தால் அதிமுக தலைமையை நான் கைப்பற்றுவேன். ஏன்னா கொடநாடு வழக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாரும் உருட்டுறாங்க. ஆனா அது உண்மை அடையாது. அது உண்மையா இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஸ்டாலின் ஐயாவா விட்டு வச்சிருப்பாரு. தேர்தல் நெருக்கத்துல ஏதாவது செஞ்சாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அனுதாபம் வந்துடும். அதனால தேர்தல் இல்லாத தருணத்துல கொடநாட்டுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தொடர்பு என்பதை அம்பலப்படுத்தி இருப்பார். ஏன்னா திமுகவுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட ஊடகங்கள் கிடக்குது. சோ அந்த ஊடகத்தை வச்சு என்ன விதமாக கற்பிக்க வேண்டுமோ, எந்த விதமாக கொண்டு போக வேண்டுமோ அந்த அளவுக்கு கொண்டு போவார். அதனால எல்லா விசாரணையிலும் கொடநாடு வழக்குல எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பு இல்லை, உளவுத்துறையும் விசாரிச்சாச்சு. அதனால கொடநாடு வழக்குல எடப்பாடி பழனிசாமி யாரை கைது பண்ணாரோ அவங்க தான் உண்மையான குற்றவாளி. அவங்களுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்றத ஆராயப்பட வேண்டும். ஆனா அவங்களுக்கு பின்னாடி ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படின்றது ஸ்டாலின் ஐயாக்கு தெரியும். அப்படி தெரிந்ததுனாலதான் அது காலதாமதம் ஆகிறது.
அது மட்டும் கிடையாது, உரிமையல் நீதிமன்றத்துல நம்ம பன்னீர்செல்வத்துக்கு கட்சியை மீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனா அதுவும் சாத்தியம் கிடையாது. ஏன்னா நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா கட்சியினுடைய செயல்பாடுகளை நிர்ணயிக்க முடியாது. யாரோ ஒருவர் வந்து சொல்லி கட்சிக்கு நீ தான் தலைவரா இருக்கணும், கட்சியை இவர்கிட்ட தான் கொடுக்கணும், இவருக்கு தான் கட்சி உரிமை அப்படின்னு வந்து கட்சி என்பது ஒரு நபருக்கான ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரி நிலத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி, நகை எடுத்து கொடுக்குற மாதிரி கட்சியை எடுத்து கொடுக்க மாட்டாங்க. என்னைக்கு வழக்கு தொடுத்தாங்களோ அன்னைக்கிலிருந்து தீர்ப்பு வருகின்ற காலம் வரைக்கும் கட்சியினுடைய செயல்பாடுகளை பார்ப்பாங்க. அந்த கட்சியை வழிநடத்துறவங்க யாரும் பார்ப்பாங்க. அந்த கட்சியை வழிநடத்துகின்ற போது ஆதரவுகளும் தொண்டர்களும் யார் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. கட்சி எடப்பாடி தலைமையில எங்கேயோ பயணப்பட்டு விட்டது. மீண்டும் பன்னீர்செல்வத்துக்கு தான் கட்சி சொந்தம் என்று சொன்னா இவ்வளோ பெரிய இயக்கத்துல பெரிய குழப்பம் வரும். அதனால நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் கட்சி யாருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, கட்சியில பிரதான பதவியில பன்னீர்செல்வம் இருந்ததுனால அவருக்கும் இந்த கட்சியில உரிமை இருக்கிறது. இந்த கட்சியை வழிநடத்தி செல்லுகின்றவர்கள் பன்னீர்செல்வத்தை கட்சியில சேர்த்துக்கணும். இரண்டாவது, அவருக்குரிய மரியாதையை தரணும். இத்தனை நாள் அவரை கட்சி விட்டு விலக்கி வைத்திருப்பதனால அவருக்கான இழப்பீடாக இவ்வளவு ரூபா தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை என்றால் அதுக்கு பிராயசித்தமாக கட்சி ரீதியாக என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்தா பன்னீர்செல்வம் அவர்கள் மகிழ்ச்சி அடைவாரோ அதை செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் உத்தரவிடுவாங்களே கண்டி எடப்பாடி பழனிசாமி நீக்கி விட்டு ஒருபோது வந்து பன்னீர்செல்வத்தினுடைய தலைமையில அதிமுக கொடுத்துட மாட்டாங்க. அதனால பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் கொடநாடு வழக்கு மற்றும் உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை எண்ணி காலத்தை கழிக்க கூடாது. மொத்தத்துல அதிமுக வெற்றி பெற வேண்டும், அதற்காக நான் என்ன தியாகத்தை வேண்டுமானால் செய்வேன் அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்லிட்டாரு. இரண்டாவது, நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் இருக்கின்றாரா? ஏன்னா 2 நாள் ஆலோசனை செஞ்சிருக்காரு. எல்லா பத்திரிகையாளருடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்டிஏ கூட்டணியில தொடர்கின்றாரா இல்லையா? நம்ம அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் கஷ்டமான காலத்துல டிடிவி அவர்களும் சரி பன்னீர்செல்வம் அவர்களும் நம்மளுடன் இருந்தாங்க. அதனால பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் கைவிட்டு விடுவது கொடுமையானது, அப்படிலாம் விடமாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாருங்க. ஆனா இப்ப ஆலோசனைக்கு பிறகு பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாத காலம் வரைக்கும் பாஜக ஏதாவது கெடு விதிக்கலாமா? ஏன்னா அமித்ஷா அவர்களை சந்திக்க வேண்டும் என்று நினைச்சோம், ஆனா நேரம் கேட்கல. ஆனா எங்களை கூப்பிட்டு சந்திச்சிருக்கலாம், அப்படி கூப்பிட்டு சந்திக்காதது மன வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு பன்னீர்செல்வம். சோ மொத்தத்துல எடப்பாடியுடன் அமித்ஷா கை கோத்ததிலிருந்து பன்னீர்செல்வம் கோஷ்டி கிட்ட அமித்ஷா அவர்களோ இல்ல பாஜக இருக்கவங்க யாருமே இதுவரைக்கும் தொடர்பு கொள்ளல. அதனாலதான் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு மாதம் வரைக்கும் ஏதாவது கெடு விதிக்கலாமா, பாஜக நம்மளோட பேசணும், அப்படி இல்லை என்றால் நாங்க கூட்டணியை மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு வந்து வெளிப்படையா சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்க கேட்பாங்க.
ஆனா அதுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிடுவாரு, நாம தான் வந்து நம்மளை கூப்பிட்டு பேசாததே வந்து மன வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டுமே, அதனால கெடுவெல்லாம் விதிக்க வேண்டாம், ரொம்ப அதிகமான விஷயமா தெரியும் அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ மொத்தத்துல பாஜக பன்னீர்செல்வம் இப்போதைக்கு எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. ஆனா கூட்டணி என்று வருகின்ற போது யாரிடம் பேசுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, கடந்த காலத்துல என்டிஏ கூட்டணியில பன்னீர்செல்வத்தினுடைய பெயரை வேட்பாளராக அமித்ஷா தான் அறிவிச்சாராம். ஆனா இந்த தருணத்துல யாருடன் கூட்டணியில பேசுவீங்க அப்படின்னு கேட்டா, நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன் இடத்துல பேசுவேன் அப்படின்னு சொல்றார். இதுல இருந்து என்ன தெரிகிறது? நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, கூட்டணி எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டாரு. ஆனா இவரு நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன் இடத்துல பேசுவேன் அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்றாரு. இதெல்லாம் உருப்படுற மாதிரியா இருக்குது. சரி, என்டிஏ கூட்டணியில தொடர்வதாக பன்னீர்செல்வம் சொல்லிட்டார். ரெண்டாவது, என்டிஏ கூட்டணி என்பது தமிழகத்துல எடப்பாடியாருடைய தலைமையில் இருக்குது. அதனால என்டிஏ கூட்டணியில பன்னீர்செல்வமே இருந்தாலும் திமுகவை தோக்கடிக்க போறேன் என்று முடிவெடுத்திருந்தாலும் அந்த நல்ல முடிவு காரணமாக முக்குலத்தோர் வாக்கானது அதிமுகவுக்கு ஒன்று சேர்ந்து வந்தாலும் அதன் மூலமாக திமுக விழுந்து போனாலும் வெற்றியை இழந்து போனாலும் எடப்பாடி பழனிசாமி குஷியாவே ஆனாலும், ஆனா பன்னீர்செல்வத்தை எடப்பாடியார் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணியில சேர்த்துக்குவாரா? அதற்கான பதில பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லவே இல்லை. என்டிஏ கூட்டணி என்பது இங்க எடப்பாடியாருடைய தலைமையில் தான் இருக்குது. அதனால எடப்பாடியாருடைய தலைமையில பன்னீர்செல்வத்தை ஏத்துக்குவாரா தெரியாது. அது மட்டும் கிடையாது, நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இணைவாரா? ஆனா எடப்பாடியார் அதிமுக இணைச்சுக்குவாரா? சோ ஏதாவது ஒரு விதத்துல ஒற்றுமை அடையாதா, எல்லாரும் ஒன்னாக மாட்டாங்களா திமுக வீழ்த்துவதற்கு அப்படின்னு தமிழக மக்கள் நினைக்கின்ற இந்த தருணத்துல எல்லா வாய்ப்புகளுக்கும் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் ரெடியா இருக்கின்றார். அதுவே ஒரு நல்ல முடிவாக நான் பார்க்கிறேன். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக விழுந்தால் அவர் குஷியாக தான் இருப்பார். ஸோ அதனால தனித்து நிற்கணுமா என்டிஏ கூட்டணியில் ஒரு புதிய கட்சி தொடங்கி ஓகே, இல்லை என்டிஏ கூட்டணியில் சுயேட்சையாக நிற்கணுமா ஓகே, என்டிஏ கூட்டணியில் பாஜக சின்னத்தில் நிற்கணுமா ஓகே, என்டிஏ கூட்டணியில் அதிமுகவுடன் இவங்கெல்லாம் இணைச்சிக்கணுமா ஓகே, எல்லாவற்றுக்கும் பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த முறை நிபந்தனை இல்லாம இறங்கி வந்திருக்காங்க. அவங்க ஆதரவாளர்களும் இறங்கி வந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை சேர்த்துக் கொள்வாரா என்ற கேள்விகளுக்கு சேர்த்துக்கலனாலும் பரவாயில்ல, அதிமுகவுக்கு தான் நாங்க வேலை பார்ப்போம், அப்படி சேர்க்கலைன்னா அதிமுக வெற்றி பெறாது, அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஸோ மொத்தத்தில் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் தான் கிங்கு, அவர் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு 24 மணி நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சி ஒன்னாகணும், கட்சி ஒன்னானதுக்கு பிறகு யாரு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற விஷயத்தை முடிவு பண்ணிக்கலாம். அதற்கு முன்பாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முடிவு செய்ய முடியாது. ஸோ முதல்ல கட்சி ஒருங்கிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு யாரும் வாய் திறந்து ஒருங்கிணைப்பாளர்னு பேசல, இணை ஒருங்கிணைப்பாளர்னு பேசல. இரண்டாவது, எல்லாரும் ஒன்னா இணைஞ்ச பிறகுதான் இதுக்கான முடிவு கிடைக்கும், யார் தலைமை என்று அப்படின்ற விஷயத்த பேசவே இல்லை. ஒட்டுமொத்த பேரும் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்றத மட்டும்தான் சொன்னாங்க. சரி நண்பர்களே, பன்னீர்செல்வத்தினுடைய முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல முடிவு தான். வலதுல போட்டாலும் வருவேன், இடதுல போட்டாலும் வருவேன், ஆனால் அதிமுக வெற்றி பெற்றா போதும், நாங்கள் அதிமுக இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நிறைய கசப்பான சம்பவங்களை அரங்கேற்றி விட்டார். ஸோ அதையெல்லாம் மறந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் மறந்து ஏற்றுக்கொள்கின்றவன் தான் ஒரு நல்ல தலைமைக்கான அழகுன்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்க போறான்னு நமக்கு தெரியல. ஜெயலலிதா அவர்களை எப்படியெல்லாம் விமர்சிக்க கூடாதோ அப்படியெல்லாம் விமர்சித்தவங்க கடைசியில ஜெயலலிதா தலைமையில நின்று வெற்றி பெற்று அமைச்சர்களாகவோ சபாநாயகர்களாகவோ ஆனாங்க. ஸோ காலங்கள் எப்போதும் காயங்களை ஆற்றிவிடும், கடுமையான சொற்களை மறைத்துவிடும், மறந்து போக செய்துவிடும். அதனால கடந்தவை கடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தன் தலைமையை தானே ஏத்துக்கிறாங்க, தனக்கு எதிராக எந்த சதியும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதியளிக்கிறாங்களே. சரி, இவங்களையே எதிர்கொள்ள முடியாத நாம திமுகவை எப்படி எதிர்கொள்வோம் அப்படின்னு நல்லா நினைச்சு திமுக வீழ்த்துவதற்காக நான் தயார் என்று சொல்லுகின்ற போது குஷி அடைகின்ற எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தையும் பெருந்தன்மையுடன் ஏத்துக்கணும் அப்படின்னு தான் நம்முடைய எண்ணம். சரி, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு நன்றி நண்பர்கள்.